ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இது என்னென்னு உங்களுக்கே தெரியும், மக்காச்சோளம். இந்த சீட்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. அது போல் நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். இப்போ நான் விதைக்க போகிறேன், தொட்டியில் போய் விதைக்க போகிறேன். விதைச்சி மொ முளை வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து காட்டுறேன். Okay friends, okay okay friends, மக்காச்சோளம் இந்த தொட்டியில் தான் போடுறேன் பாருங்கள். மண்ணில் வாதியம் போடுறேன். இது மல் இது மல்லி விதை போட்டால் ஆனால் முளைக்கலை. ஆனால் தொட்டியில் ப இது இது மக்காச்சோளம் போட்டு வைக்கிறேன், முளைக்குதான்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மக்காச்சோளம் முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். விதை போட்டோம்ல, எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இந்தா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். இப்படி அழகாக இருக்குது. இனி பெருசாக வர வர நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் பெருசாக வளர்ந்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்க. ரெண்டு செடி பெருசாக வளர்ந்துட்டாங்க. நம்மளுடைய மக்காச்சோளம் பாருங்கள், எவ்வளோ அழகாக பெருசாக வளர்ந்துட்டாங்கண்ணா. ரெண்டு இது போட்டு வச்சுருக்கேன், ரெண்டுமே அழகாக பெருசாக நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, நல்லா பெருசாக வளர்ந்துட்டு வராங்க. கட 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 கடன்னு வளர்ந்துட்டு வராங்க. இன்னொன்று இப்போ தான் புதுசாக முளைச்சிட்டு வராங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விட்டு மக்காச்சோளம் செடி நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெண்டு செடி நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். போட்டி போட்டு வளர்றாங்க. ரெண்டு செடி ஒரே தொட்டியில் வச்சுட்டேன், போட்டி போட்டு வளர்றாங்க. இன்னொன்று இப்போ தான் முளைச்சிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்மளுடைய மக்காச்சோளம் எப்படி தழைஞ்சிருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், போட்டு போட்டு வராங்க ரெண்டு இது. இந்த விதை நான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்து த ஒரு நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் கொண்டாந்து விதைச்சேன். அது நல்லா நல்லா தழைஞ்சு வந்திருக்காங்க பாரு. இப்படி போடணும். அந்த கத் இந்த சப்பாத்தி கல்லி வச்சுருக்கேன்னா அந்த தொட்டியில் போட்டிருக்கேன். எவ்வளோ ஹைட்டில் வந்துட்டாங்க பாருங்கள். நீங்களே பாருங்க, தெரியுதா? மக்காச்சோளம் அப்புறம் இன்னொரு தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். சின்னது இப்போ தான் முளைச்சி வருது அதுவும். இன்னொரு தொட்டியில் ரெண்டு இது போட்டு வச்சேன். ரெண்டு இது இப்போ தான் பொறுமையாக வராங்க. லேட்டாக தான் போட்டேன், அது ரொம்ப பொறுமையாக வராங்க. இவங்க தான் நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar Karaikudi ன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே, பாய், சியோ.